சிவாய நம. நம்ம அற்புதமான இந்த கல்நார் பார்த்தோம். அடுத்து இந்த வீடியோவில் ஜிலாஜித் என்கின்ற அற்புத சக்தி. இதுவும் இந்த மலை இடுக்கில் கசிஞ்சு வெளியே வரக்கூடது தான் இந்த ஜிலாஜித். இதுவும் ஆண்மை சக்தியை தரும், உடல் நாடி நரம்பெல்லாம் பலம் பெறும், வெட்டை சூட்டை தவிர்க்கும், உடல் சூட்டை தவிர்த்து அற்புதமான நாடி நரம்புங்களுக்கு பலம் தரக்கூடிய இந்த ஜிலாஜித். இந்த ஜிலாஜித்தும் நம்மக்கிட்ட வெள்ளிலையும் இருக்குது, சிகப்புலையும் இருக்குது. எளிமையாக தண்ணீரில் கரைத்து விடும். ஒரு சிட்டிக்கு தண்ணியில் கரைச்சி நம்ம சாப்பிட வேண்டியது தான் வேலை. அப்படி ஒரு எளிமையான ஜிலாஜித் நாடி நரம்பெல்லாம் தளர்ச்சிகளை நீக்கி ஆண்மை சக்தியை பெருக்கி விந்து அணுக்களை கெட்டிப்படுத்தி கவுண்டிங் அதிகமாக்கும். இந்த சந்தான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய அற்புத தகுதி படைச்சது தான் இந்த ஜிலாஜித். இந்த ஜிலாஜித்து லேசான விஷயம் கிடையாது. பதப்படுத்தி இந்த புடம் போட்டு இவ்வளோ தன்மைக்கு எத்தனை தண்ணியில் எளிமையாக கரையக்கூடிய பக்க விளைவுகளாக இல்லாமல் ஹெர்பலாக எடுத்துன்னு வர்றது பெரிய விஷயம். இந்த இமயமலை, இந்தோனேசியா இப்படி பல பெரிய பெரிய மலைப்பாறைகளில் கசிவில் இருந்து கிடக்கக்கூடியது தான் இந்த ஜிலாஜித். சிகப்பும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ அது கேட்டு பயன் பண்ணலாம். இழந்த இளமையை பெறுவதற்கு இந்த ஜிலாஜித் நமக்கு உதவுகிறது. இதெல்லாம் நான் இந்த வெட்டை சூடு, இந்த மூளை சூடு, ஒவ்வொருத்தருக்கு ரத்தம் போகும், அதெல்லாம் கூட நல்லாக்கக்கூடிய தகுதி படைத்தது தான் இந்த ஜிலாஜித். லேசான விஷயம் கிடையாது. இந்த இடபாகம், புடபாகம், கைபாகம்னு இருக்குது. அதெல்லாம் புடம் போட்டு நமக்கு தன்மையாக கிடைக்கக்கூடிய இந்த ஜிலாஜித் எப்போனாலும் கிடைக்கும். ஒரு டப்பா வந்து வெள்ளை எடுத்தாலும் சரி, சிகப்பு எடுத்தாலும் 500 ரூபா டப்பா. கொரியரில் வேணும்னா ஜிபே பண்ணிட்டு நம்ம நம்பரில் கான்டாக்ட் வந்து 50 ரூபா கொரியர் சார்ஜ். தமிழ்நாடு முழுவதும் போட்டிங்கன்னா ஒரே நாளில் போட்டுடலாம். அப்படி ஒரு ஜிலாஜித்து தான் இது. ஜிலாஜித்துனாவே நிறைய விளம்பரம் வரும். இதில் மெழுகு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நாங்கள் புடம் போட்டு பவுடராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தண்ணியில் ஒரு சிட்டிக்கு எடுத்து கரைச்சிங்கனாவே ஃபுல்லாக அந்த தண்ணி முழுவதும் டீ மாதிரி கலராக மாறிடும். நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். வெள்ளையை கரைச்சிங்கனாக்கா வெள்ளை தன்மையில் தான் இருக்கும், தண்ணி தன்மையில் தான் இருக்கும். கரைஞ்சிரும். ரெண்டுமே எளிமையாக கரையக்கூடிய தன்மை படைச்சது தான். இந்த நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி ஆண்மை சக்தி அதிகரித்து விந்து நீத்து போகிறதை கெட்டிப்படுத்தி கவுண்டிங்கை அதிகப்படுத்தி நமக்கு பலமே விந்து தான். அந்த விந்தை பலம் செய்து நமக்கு இழந்த இளமையை தரக்கூடிய அற்புதமான இந்த ஜிலாஜித். வெள்ளையும் இருக்குது, சிகப்பும் இருக்குது. நம்ம கரைச்சல் ஒரு முறை காமிக்கலாம் இந்த அடுத்த வீடியோவில். இப்படி ஒரு அருமையான ஜிலாஜித் பயன்படுத்தி பயன்பெறுங்க.
அவ்வளோ பேர் இந்த கலர் ஜிலாஜித் தான் விற்கிறாங்க. சிகப்பு அது வந்து கெட்டியாக தண்ணியில் கரைச்சி டைட் பண்ணி பேஸ்ட் மாதிரி விற்கிறாங்க. நம்ம எளிமையாக இப்போ இது புடம் போட்டதால் பவுடராக இருக்கும். பவுடரை நம்ம தண்ணியில் கரைச்சி சும்மா ஒரு ஸ்பூனில் அப்படி லைட்டாக ஆட்டினாவே தண்ணியில் கரைஞ்சிரும். கரைஞ்சதை ஜிலாஜித்தை சாப்பிட்டுன்னு வந்தாக்கா இந்த நாடி நரம்பெலாம் பலம் பெறும், ஆன்ம சக்தி அதிகரிக்கும், வெட்டை சூடு போகும். இந்த மூலாதார சூடு, வெட்டை சூடாக ஒவ்வொருத்தருக்கு ஆசன எரிச்சல், மூலம் பௌத்திரம் இதெல்லாம் கூட தீரக்கூடிய அருமையான மூலிகை தான் ஜிலாஜித். சிகப்புலையும் இருக்குது, வெள்ளையிலையும் இருக்குது. நீங்கள் கேட்டு வாங்கி பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்படி ஒரு அருமையான ஜிலாஜித் இமயமலை இடுக்குகளையும் மற்றும் இந்த இந்தோனேஷியா பலவிதமான நாடுகளில், நேபாள் இந்த மாதிரி நாடு, இந்த மலை இடுக்குகளில் மலை சக்தியை ப்ரெஸ் பண்ணி வெளியே தள்ளி நம்ம கசிவு பொருளாக கிடைக்கக்கூடியது தான் இந்த ஜிலாஜித். இந்த மலை சத்துக்கள் எல்லாம் நமக்கு இந்த ஜிலாஜித்தாக சித்தர்கள் வழிவகுத்து அதை எடுத்து புடம் போட்டு ஒரு மனிதருக்கு பயன்படும் விதமாக செஞ்சுக்கிறாங்கன்னா அந்த காலத்தில் பெரிய விஷயம். நோய் தீர்க்கும் மருந்தாகவும் உடல் சக்திக்கு மருந்தாகவும் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த ஜிலாஜித். எப்போனாலும் நம்ம கான்டாக்ட் நம்பரில் கேளுங்க, கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷாக. இது சும்மா சாம்பிளுக்கு ஒரு 3 டப்பா போட்டு வச்சுருக்கேன். கேட்குறவங்களுக்கு அப்படியே பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடலாம். தமிழ்நாடு முழுவதும் 50 ரூபா கூரியர் செலவு, 500 ரூபா தான் டப்பா. நீங்கள் வாங்கி கேட்டு பயன்படுத்தி பயன்பெறுங்க. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலா சித்தர். எல்லாருக்கும் சிவாய நம, சிவாய வச்சு சிவசிவா.